பகல் தொழுகைக்கு சலாத்துன் நஹார், கியாமுன் நஹார் என்றெல்லாம் என்ன செய்கிறதில்லை, சொல்கிறது இல்லை. ஆனால் இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் கியாமுல் லைல், அதாவது இரவிலே எழும்பி வணங்குதல் அப்படி என்று சொல்லப்படுறதை நம்ம அதாவது ஃபிக்ஹுடைய நடைமுறையிலும் குர்ஆன் சுன்னாவுடைய நடைமுறையிலும் நிறைய என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். இந்த கியாமுல் லைல் அப்படி என்று சொல்கிறது எந்த பகுதியை குறிக்கும்? இரவில் நின்று வணங்குதல் என்றால் எந்த பகுதி அது குறிக்கும் அப்படி என்பதில் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்ரிபில் இருந்தே என்ன ஃபஜ்ர் வரைக்கும் கியாமுல் லைல் தான், அது இரவில் நின்று தொழுகிற தொழுகை தான். ஒருவர் இஷா தொழுதாலும் அவர் இரவு தொழுகையில் இரவில் எழும்பி தொழுததுக்கு என்ன கூலி சொல்லப்படுதோ அந்த கூலி அவருக்கும் என்ன உண்டு. ஒருத்தர் இஷா வந்து என்ன செய்கிறாரு, ஜமாத்தா எல்லாரும் 8 மணி தொழுகிறாங்க. அப்போ இவரும் போய் என்ன செய்கிறாரு, ஜமாத்தா தொழுகிறாருண்டா அந்த நேரத்தில் அவர் எழும்பி அந்த தொழுகிறதுக்கான கூலி அவருக்கு என்ன உண்டு. எழும்பி தொழாது விட்டாலும் அந்த இரவுல தொழுதால் அந்த இரவு தொழுகை தொழுவதற்கான கூலி உண்டு அப்படின்னு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமுல்லா சொல்கிறாங்க. இது மாதிரி சில நிறைய அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, இரவு தொழுகை என்பது மக்ரிபுக்கு பிறகிலிருந்து என்ன செஞ்சிடும், ஆரம்பித்து விடும் ஃபஜ்ர் வரைக்கும், ஃபஜ்ர் அடங்காது ஃபஜ்ர் வரைக்கும் அப்படின்னு என்ன சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அவங்களோட அந்த வார்த்தைக்கும் ஒரு இது உண்டு. நம்ம கியாமுல் லைல் என்றது நேரத்தை வச்சு விளங்காமல் தொழுகையை வச்சு விளங்கினதுனால அது ஒரு புதிய கருத்து மாதிரி. நேரம் என்று வச்சு விளங்கினீங்கன்னு சொன்னால் இரவில் எழும்பி தொழுத கூலி அவருக்கு உண்டாண்டு. இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸ் ஒன்று வருது, யார் இஷாவை ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவர் அரைவாசி இரவு நின்று தொழுத கூலி அவருக்கு என்ன உண்டு அப்படின்னு ஹதீஸில் வருது. அப்போ அதுவும் என்ன சொல்லுது, இரவுல எழும்பி தொழுத கூலி அவருக்கு உண்டு என்ற செய்தி அந்த ஹதீஸ் என்னது சொல்லுது. அதுபோல் ஃபஜ்ரை யார் ஜமாத்து தொழுகிறாரோ அவர் இறுதி அடுத்த அரைவாசி என்ன, அதாவது இரவில் நின்று தொழுத கூலி அவருக்கு உண்டு அப்படின்னு வருது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு தொழுகை அப்படிங்கின்ற அந்த பகுதியை இஷாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு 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 புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் அது இருக்குது. எனவே சில பொழுதுகளை ஜமாத்து பிந்தி இப்போ நம்ம இஷா tharawih தொழுகை பார்க்குறோம், இஷா தொழுது முடிச்சோன்னே tharawih தொழுகிறோம். இஷா வந்து கியாமுல் லைல் அடங்குது, அடுத்த செகண்டே தொழுகிற tharawih என்ன செய்யலை, கியாமுல் லைலில் அடங்கலை அப்படின்றது மொழி ரீதியாக என்ன ஒரு பொருத்தமிட்ட ஒரு தன்மை தான். மொழி ரீதியாக எடுத்துக்கொண்டு சொன்னால் இஷாவும் என்ன நம்ம இரவுல தொழுகிற தொழுகை தான், அந்த இரவு தொழுகையுடைய அந்த கூலி உண்டு அப்படி என்று சொல்லக்கூடிய அதாவது அறிஞர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ம அடிப்படையாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கியாமுல் லைல் அப்படின்றது நேரம் என்ற அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்ரிபுக்கு பின்னிருந்து ஃபஜ்ர் வரைக்குமான நேரத்தையும் இரவு தொழுகை அப்படி என்று சொல்லி அறிஞர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், சொல்லி இருக்கிறார்கள். இதில் நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்படி ஒரு புரிதல் இருக்கின்ற ஒரு விளக்கமாக நமக்கு என்ன அதாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இரவுல தொழுகிற தொழுகை மட்டும்தான் என்றதல்ல, அந்த இரவுடைய நேரமும் கியாமுல் லைல் என்ற சிறப்புக்குள்ள என்ன செய்யும், அடங்கும் என்று இஸ்லாமிய அறிஞர்கள் பார்த்திருக்கிறார்கள் அப்படி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.